அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 வரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாமஜோதி சோமஜோதி வானஜோதி ஞானஜோதி. அத்திருவாசலில் ஆனந்தவள்ளி என் அம்மையை கண்டேனடி அம்மா, என் அம்மையை கண்டேனடி. அம்மையை கண்டேன் ஆனந்தம் கொண்டேன், அம்மையை கண்டேன் ஆனந்தம் கொண்டேன், அவளருள் கொண்டேனடி அம்மா, அவளருள் கண்டேனடி. அமுதம் உண்டேனடி அம்மா, அமுதம் உண்டேனடி. தாங்கும் அவள் அருளாலே, தாங்கும் அவள் அருளாலே நடராஜர் சன்னதி கண்டேனடி அம்மா, நடராஜர் சன்னதி கண்டேனடி. சன்னதியில் சென்றேன், சன்னதியில் சென்றேன், நான் பெற்ற காட்சி, நான் பெற்ற காட்சி சாமி அறிவாரடி அம்மா, சாமி அறிவாரடி. சன்னதியில் சென்றேன், நான் பெற்ற காட்சி சாமி அறிவாரடி அம்மா, சாமி அறிவாரடி. ஆணிப்பொன் அம்பலத்தே கண்ட காட்சி அற்புத காட்சியடி அம்மா, அற்புத காட்சியடி. இப்படி தான் உள்ள உணர்ந்த அந்த எட்ஜான் உடம்புல ஒரு ஜான் தலை தான் பிரதானம். இங்கே கண்ட காட்சி தான் இப்படி சொல்கிறார். இந்த காட்சி தான் அந்த வாசலில் நான் சென்றேன், வாசலில் செல்லும்போது ஆனந்த வள்ளி அம்மையை கண்டேன் அப்படின்றார். சிவனும் சக்தியுமாக செயல்படக்கூடிய இந்த உடம்புல அந்த சக்தியை நான் கண்டேன் அப்படின்னு சொல்கிறார். அம்மையை கண்டேன், அவளுடைய அருளை பெற்றுக்கொண்டேன், அமுதம் உண்டேன் அப்படின்றார்.
அதன் பிறகு என்ன சொல்கிறாரு? தாங்கும் அவள் அருளாலே, அந்த அம்மையுடைய அருளாலே நடராஜர் சன்னதி கண்டேன் அடியம்மான்றார். நடராஜர் சன்னதி கண்டேன் அப்படின்னா இந்த நேராக அந்த வாக்கு நேராக ஆடுறது தான் நடராஜர். அங்கே தான் கொடி அசைதுன்னு சொல்லுவார். அதுதான் நடராஜா அப்படின்னு சொல்லுவார். அந்த நடராஜர் நடனம் நின்று போனால் நம்முடைய மூச்சு காற்று நின்று போகும். மூச்சு காற்று நின்னா தான் நடராஜருடைய நடினம் நிற்கும். அதுதான் சொல்கிறார். அங்கே தாங்கும் அவளுடைய அருளை பெற்று நடராசர் சன்னதி கண்டேன். அந்த சன்னதியில் சென்றபோது நான் கண்ட காட்சி அந்த சாமி அறிவாரடி அப்படின்றார். அந்த சாமிக்கு தான் தெரியும் நான் கண்ட காட்சி, அப்பேற்பட்ட காட்சியை நான் கண்டேன் அப்படின்றார். இதை தன்னுடைய அக அனுபவத்தில் நமக்கு இப்படிலாம் சொல்கிறார். கூடம் இருக்கிறது, மாடம் இருக்கிறது அப்படின்னு. இப்போ அக்கு இருக்குல்ல, அக்கு வந்து 3 புள்ளி வச்சுருப்பாங்க. அது எப்படின்னு கேட்டால் நம்ம 2 கண்ணு 2 புள்ளி, இந்த புருவ மத்தி ஒரு புள்ளி, இந்த மூணையும் ஒரு கோடு போட்டோம்னா 3 பக்கமும் ஒரு கோடு போட்டோம், அது வந்து மாடம் ஆகிடும். அதான் அங்கே ஒரு கூடத்தை கண்டேன், அந்த கூடத்துக்கு மேலே ஒரு மாடத்தை கண்டேன் அப்படின்றார். அந்த மாடம் தான் லலாடம் முச்சந்தி அப்படின்னு சொல்கிறார். அதான் வந்து இப்படி பரிபாஷையில் சொல்லுவாங்க. முத்தி என்பது 300 சாதனம் அப்படின்றார். முத்தி என்பது 300 சாதனம், சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் அப்படின்றார். சித்தி நம்முடைய நிலையை சேர்ந்து தான் அது சித்தி வந்து நமக்கு கிடைக்கும். முத்தி என்பது ஏற்கனவே நம்ம கொஞ்சம் முயற்சி செஞ்சு வச்சுருக்கணும் போன பிறவியில், அது 300 சாதனம் அப்படின்னு சொல்கிறார். அஷ்டமா சித்திகளையும் பெற்றவர் வள்ளல் பெருமான். 8 வகை சித்திகளை வள்ளல் பெருமான் பெற்றுக்கொண்டார். அதில் 5வது சித்தி பிராசித்தி அப்படின்னு பேர். அது சூரிய சந்திரனை தன்வசப்படுத்துதல் அப்படின்றார். அந்த சித்தி பெற்ற சூரிய சந்திரன் இவங்க சொல்கிறது இவர் சொல்கிறது அவங்க கேட்பாங்க, அவங்களுடைய ஆற்றல் நேராக கிடைக்குமா. சூரிய சந்திரனை தன்வசப்படுத்துதல் 5வது சித்தி. அந்த சித்தியை நாம் அடைஞ்சிட்டா காலநிலை மாற்றம் அறிவது, காலம் இந்த என்ன நடக்க போகுது எது நடக்க போகுதுன்றது முன்கூட்டியே சொல்கிறது.
அந்த சித்தியை அடைஞ்சவங்க தான் முன்கூட்டியே சொல்லுவாங்க. அந்த சித்தியை அடையிறதுக்கு எவ்வளோ அது முயற்சி செய்யணும், எவ்வளோ அதுக்கு வந்து பயிற்சி இருக்குது, தவநிலைக்கு போகணும். இப்போ சில பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் நான் அதை சொல்கிறேன் சொல்கிறேன், அப்படி சொல்ல முடியாது. அவங்க முக்காலத்தையும் சொல்லுவாங்க. அதான் காலநிலை மாற்றத்தை சொல்லுவது. அடுத்து என்ன வரப்போகுதுன்றதெல்லாம் சொல்லுவாங்க. அடுத்த ஆண்டில் என்ன வரப்போகுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. கடலூர் வடலூர் ஆகும்னு சொன்னார்ல, அது 2011 அது போல் ஆச்சு. கடலூர் வடலூர் ஆச்சு. எல்லோரும் கடலூர்லேருந்து வடலூருக்கு வந்துட்டாங்க இப்போ அந்த சுனாமி அடிச்சியில். அந்த மாதிரி அவங்க சொல்கிறது நடக்கும். ஏன்னா சூரிய சந்திரன் அவங்களுடைய வசப்பட்டாங்க. அப்போ காலநிலையை இவங்க அறிய முடியும், இந்த காலத்தில் இதுதான் நடக்கும் அப்படின்னு. முக்காலமும் அறிந்தவர்கள். ஆறாவது சித்தி வந்து பிராயகாமியம் அப்படின்னா கூடு விட்டு கூடு பாய்தல். ஆறாவது சித்தி கூடு விட்டு கூடு பாய்தல். அது நிறைய சித்தர்கள் அது போல் மாறியிருக்காங்க, அது நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் அந்த சித்தியை பெற்றால் தான் கூடு விட்டு கூடு பாய முடியும். ஏழாவது சித்தி ஈசத்துவம் அப்படின்னா ஆக்கல், அழித்தல், காத்தல், மறைத்தல், அருளல், இப்படி ஐந்தொழில். அப்போ யார்? ஆக்கல், அழித்தல், காத்தல், படைத்தல் இப்படின்றது முக்கர்த்தான்னு சொல்லுவாங்க. இந்த மூணு கர்த்தா செய்யக்கூடிய வேலையை நாமளே செய்யலாம் அப்படின்றார். எப்படி? அந்த சித்தியை நாம் அடைஞ்சால் அவங்க மூணு பேரும் மூணு வேலையை செஞ்சுன்னுக்கிறாங்க, அதை நாம் ஒரு ஆளே செய்யலாம். இந்த ஐந்து வேலையும் நாமளே செய்யலாம், எல்லாமே நாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறார். அது ஏழாவது சித்தி. எட்டாவது சித்தி தெய்வங்களை கைவசப்படுத்துதல். எல்லா தெய்வங்களும் வள்ளல் பெருமான் சொல்கிறத கேட்பாங்களாம், எல்லா தேவர்களும். அந்த எட்டாவது சித்தியை பெற்றேன், அஷ்டமா சித்திகளையும் பெற்றேன், தெய்வங்கள் நான் என் வசப்பட்டார்கள் அப்படின்னு சொல்கிறார். அப்போதுதான் தெய்வங்கள் சொல்கிறாங்களாம், மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா இயலென கழித்தனை அப்படின்றார். இந்த மூவர் தேவர் முத்தர் சித்தர் யாவருமே இதை பெறலை, நான் தான் பெற்றேன் அப்படின்றார். இது அகவல்ல வருது. இது அகவல் படித்தாலே எப்படின்னு கேட்டால் 6 திருமுறையும் நம்ம உடல் தான், அகவல் மட்டும் சிரசு. 6 திருமுறை உடல், அகவல் சிரசு. அப்போ உடலை விட சிரசு தானே முக்கியத்துவம். அப்போ அகவலை படிச்சோம்னா அகவல்லே எல்லாமே கொடுத்துட்றாரு.
அகவலை திரும்ப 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 படிச்சோம்னா அதிலே கொடுத்துட்டார், அதிலே எல்லாமே தெரியும். 6 திருமுறையை படிக்கிறத விட அகவலை நல்லா படித்து உணர்ந்தோமானால், அகவலை படிக்கிறதுனா அவ்வளோ இது கிடையாது. அகவலை படிக்கணும்னு சொன்னால் அதுக்கு படிப்பு ஒரு முக்கியத்துவம் உண்டு. படிப்பை விட அருள் வேண்டும். அருள் இல்லைன்னா அகவலை சீண்ட கூட முடியாதான். ஏன்னா எதுவுமே புரியாதான். கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குமா, தெளிவு இருக்காதான். அதனால்தான் அகவலை படிக்கிறதுக்கு அருள் வேண்டும். அடுத்தது படிப்பு ஒரு சாதாரணம் தான். அது படிக்காமலே எத்தனை பேர் இப்போ வள்ளல் பெருமானே பள்ளிக்கூடம் போகாமல் 6000 பாட்டு எழுதுகிறார். அதுபோல் படிப்பை விட அருள் பெற வேண்டும். அருள் இருந்தால்தான் அகவலை தொட முடியும். அவ்வளோ சாமானியம் கிடையாது. அகவலை சீண்ட கூட முடியாது அப்படின்றார். அகவலை பற்றி பேசுகிறாங்கன்னா அங்கே ஓரளவுக்கு அருள் உள்ளவங்க தான் அதை பேச முடியும் அப்படின்னு சொல்கிறார். 1581வது வரியிலே சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு? சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலை தன்னை தயவெனில் தந்தனை அப்படின்றார். சித்தியெல்லாம் எனக்கு எப்போ கொடுத்துட்டுப்பா அப்படின்றார். சித்திகள் அனைத்தையும் எனக்கு கொடுத்துட்டாரு, தெளிவு கொடுத்துட்டாரு. சத்திய நிலை தன்னை தயவெனில் தந்தனை அப்படின்னா என்ன சித்தி பெற்றாலும் சரி, தயவு இல்லைன்னா அந்த சித்தி வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. தயவு வேண்டும். தயவுன்னா என்ன? இரக்கம். பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், பிறர் பேரில் இரக்கப்பட வேண்டும், தயவாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு மட்டும்தான் அந்த சித்தி கைகூடும்ன்றார். இல்லை என்றால் இது கைகூடாது அப்படின்றார். வள்ளல் பெருமான் சென்னையில் இருக்கின்ற காலத்திலே அவருடைய நண்பர் ஒருவர் வியாசர்பாடியிலேருந்து அடிக்கடி வந்து அவர் சந்திப்பார். அப்படி சந்திக்கும் போது இவர் செய்கின்ற இந்த மருந்து செய்கிறது எல்லாம் பார்த்து அவர் கூட இருந்து பார்ப்பார். அப்படி பார்க்கின்ற போது இந்த ரசமணி செய்கிறது அவர் கொஞ்சம் அப்படியே எட்ட இருந்து பார்த்து இவரை கேட்காமலே அவர் செய்ய ஆரம்பிச்சிட்டார். ரசமணியெல்லாம் செஞ்சிட்டார். செஞ்சு சரி நம்ம வள்ளல் பெருமான்கிட்ட காமிச்சு அவருடைய ஒப்புதல் வாங்கிட்டோம்னா இதை செய்து நம்ம பெரிய கோடீஸ்வரன் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடலூருக்கு எடுத்துன்னு வர்றார். அப்போ வரும்போது தர்மசாலையில் ஐயா உட்காந்துருக்கார். எல்லாம் ஆகாரம் சாப்பிட்டுன்னு இருக்காங்க, இவர் உட்காந்துருக்கார்.
அப்போ சாமி இது போல் நான் ரசமணி செஞ்சேன், இது சரியான்னு பாருங்க அப்படின்னார். அப்படியா, சரி போய் சாப்பிடுப்பா அப்படின்னார். ஏன்னா வந்தவங்களுக்கு முதல்ல ஆகாரம் தானே கொடுக்கணும், சாப்பிடுப்பான்னார். அவர் சாப்பிட்டார். சாப்பிட்ட பிறகு இவர் ரசமணியை கையில் வச்சுருந்தார். கல்பட்டு ஐயா கூட்டார், ராமலிங்கம் ஒரு முள்ளங்கி எடுத்துட்டு வா அப்படின்னார். அவர் ஒரு முள்ளங்கி எடுத்து வந்து கொடுத்தாரு. அந்த முள்ளங்கி லேசாக கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பொத்தல் போடுங்கன்னார். போட்டாங்க. அதில் வைப்பான்னார். அதில் வச்சாங்க. வைக்கும்போது கொஞ்ச நேரத்தில் அந்த முள்ளங்கி வந்து நீர் வடியுது, சல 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 நீர் வடிஞ்சு போகுது. அப்போ சொல்கிறார், இது ரசமணியா, விஷத்தை அப்படியே கொண்டு வந்துக்கிற, இது யாருக்காவது கொடுத்தா அவங்க உடம்பு அப்படி தானே இருக்கும், இதை போட்டால் என்ன வேலை செய்யும், ஒரு வேலையும் செய்ய உடம்பு போயிடுமே, உயிர் தானே முக்கியம், ஒரு குருவை அறிஞ்சு செய்யணும். நீங்கள் எவ்வளோ சித்தி பெற்றிருந்தாலும் தயவு உள்ளவர்களுக்கு மட்டும்தான் அது கைகூடும். ஆசை அற்றவங்களுக்கு தான் கைகூடும், ஆசை உள்ளவங்களுக்கு கை கூடாது, தயவு இல்லாதவங்களுக்கு கை கூடாது. ஆகினால உங்களுக்கு தயவும் கிடையாது, இரக்கமும் கிடையாது, ஆசை தான் இருக்குது. அந்த ஆசையினால் இந்த ரசமணியை நீங்கள் கட்ட முடியாது. ரசமணியை கட்டணும்னு சொன்னால் ஆசையை விட்டவங்களாக இருக்கணும். அவங்க தேவராக இருந்தாலும் ஆசை உள்ளவங்க அதை செய்ய முடியாது. எவ்வளோ சித்தி வச்சுருந்தாலும் இரக்கம் வேணும், பிறர் உதவி வேண்டும், பிறர் மனம் வந்து சாந்தமடைய அளவு செய்ய வேண்டும். அவங்களுக்கு மட்டும்தான் அது ரசமணி கைகூடும். பொது நலமாக இருக்கிறவங்களுக்கு தான் கைகூடும். மனம் வந்து சதா எந்த எண்ணங்கள் அற்ற நிலையில் இருக்கணும். மனம் வந்து எண்ணமே இருக்கக்கூடாது, எல்லா எண்ணங்களும் எதுவுமே ஓடக்கூடாது, உள்ள பிராணம் செலவாகக்கூடாது, அப்படியே நிசப்தமாக இருக்கணுமா. அவங்களுக்கு மட்டும்தான் கை கூடும் அப்படின்ட்டு. அதை பார்த்த அந்த நண்பர், நம்ம செய்யலாம்னு பார்த்தோம், சாமி இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லி போயிட்டார். அதுபோல் சென்னையிலேருந்து ஒரு 2-3 பேர் வந்து கேட்டிருக்காங்க, தங்கம் செய்யறதுக்கு எல்லாத்துக்குமே கேட்டிருக்காங்க. எல்லாருக்கும் இந்த பார்த்து சொன்னார், நீங்கள் தவநிலையில் உள்ளவராகவும் இருக்க வேண்டும். ஒரு நாளைக்கு வந்து 3 மணி நேரம்தான் உறக்க நிலையில் இருக்க வேண்டும் அப்படின்றார். அவர்களே தான் என்னுடைய மார்க்கத்துக்கு ஏற்றவர்களாக கருதுகிறேன் அப்படின்றார். அவர்தான் என்னுடைய அகையனத்தார்.
இரவு 12 மணி வரைக்கும் இறைவனை ஊன்றி தவநிலையில் இருக்க வேண்டும். 12 மணிக்கு மேல் உறக்கம், அது 3 மணிக்குள்ளே விழித்திருக்க வேண்டும். அந்த உறக்கம் தூங்காமலும் விழித்து இருக்காமலும் இருக்கக்கூடிய உறக்கமாக, மிதமான உறக்கமாக இருக்க வேண்டும். இப்படி 3 மணி நேரம்தான் தூக்கம். அதான் சொல்லுவார், தூக்கம் தொலைந்ததென்று சின்னம் பிடி அப்படின்னு. தூக்கம் தொலைஞ்சிருச்சுன்னா சந்தோஷப்படு அப்படின்றார். அப்போ 3 மணி நேரம் தான் தூங்கணும். அது யாருக்குன்னு கேட்டால், முடிந்த முடிவான நிலையில் ஒரு 65-70 வயசுக்கு மேலே வீட்டிலலாம் விட்டு வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் சரி போயிட்டு வான்னு அனுப்பிச்சி விட்றாங்கல்ல, அவங்க தான் அந்த நிலைக்கு வருவாங்க. அது என்ன சொல்கிறாரு, நீங்கள் இப்பயே அதனுடைய அதுக்கு வேண்டிய இதெல்லாம் நீங்கள் இப்பயே கற்றுக்கொள்ளுங்கள், ஒத்திகை பாருங்கள் அப்படின்றார். மேடை நாடகம் ஆடுறவங்க என்ன பண்ணுவாங்க, முதல் நாளே ஒத்திகை பார்ப்பாங்க. இப்படி ஆடினா நல்லா இருக்குமா, அப்படி ஆடினா நல்லா இருக்குமா, இந்த பாட்டுக்கு இப்படி ஆடலாமா, இந்த பாட்டை இப்படி பாடலாமா அப்படின்னு ஒத்திகை பார்ப்பாங்க. அதுபோல் நீங்கள் இளம் வயசாக இருக்கும் பொழுதே இதை ஒத்திகை பார்த்து சரி பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு இது உங்களுக்கு உதவும். உடனே வந்தால் இது புரியாது. வயதான காலத்தில் இப்போ அப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு மனம் சஞ்சலிச்சிடும். இதில் பயமே இருக்கக்கூடாது. இந்த நிலைக்கு வரவங்களுக்கு பயம் இருக்காது. பயம் பூஜ்ஜியத்தில் இருக்கும். அவங்க எதை பற்றியும் பயப்பட மாட்டாங்க. இந்த பயத்தாலே கோடான கோடி பேர்கள் இறந்து விட்டார்கள். இந்த பயத்தாலே கோடான கோடி பேர்கள் வயது முடிந்து சதையெல்லாம் சுருங்கி மூப்படைந்து விட்டார்கள். இது பயமே ஒரு காரணம். பயம் இல்லாத இருந்தால்தான் ஆயுள் நீடிக்கும், பிராணன் செலவாகாது அப்படின்னு சொல்றார். உங்களுடைய வாழ்நாள் பிராணனில் தான் இருக்கு. பிராணனை நீங்கள் சரிவர கவனித்தால், பிராண செலவை குறைத்தால் ஆயுள் கூடும் அப்படின்றார். நம்ம வயசு சாதகம் பார்த்து இத்தனை வயசுன்னு சொல்கிறோம், அதெல்லாம் கிடையாதான். பிராணனை சிந்தித்தால், பிராணனை அளவாக வசப்படுத்தினால் வயது கூடும் அப்படின்றார். வள்ளல் பெருமானால அஷ்டசித்தியும் பெற்றுக்கொண்டதால் ஒரு ஆணை பெண்ணாக்க முடியும், அந்த பெண்ணை மறுபடி ஆணாக்க முடியும். பாருங்க, ஆணை பெண்ணாக்க முடியும், பெண்ணை ஆணாக்க முடியுமா? இறந்த பிணத்தை உயிர் உண்டாக்க முடியும். எவ்வளோ நேரம்? ஒரு கொஞ்ச நேரம்தான் உயிர் உண்டாக்கியெல்லாம் வாழ வைக்க முடியும் அப்படின்னு கேட்டால், உலகத்தில் யாருமே ஜனத்தொகையே அதிகமாகிடும். அது ஒரு கணக்கு தான். அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் அழியாத தேகம் சுத்த தேகம் பெற வேண்டுமேனால் நான் சொல்வதை கடைபிடிங்கள். இல்லை இல்லறவாசியாக இருக்கிறதா இருந்தாலும் நான் சொல்ல அதுக்கு தான் அந்த வழி சொல்கிறேன், அது பிரகாரம் இருங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஒரு ஆணை பெண்ணாக்க முடியும், பெண்ணை ஆணாக்க முடியும். திரும்பவும் இறந்த பிணத்தை பேச வைக்க முடியும், உயிர் உண்டாக்க முடியும். கொஞ்ச நேரம் மேருவை துரும்பாக்க முடியும். அதாவது மலையை வந்து துரும்பாக்கலாம். இப்போ கூட இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா மலையினுடைய வெயிட்டு குறையும். ஒரு செகண்டு 2 செகண்டு தான் வெயிட்டு குறையும். அந்த டைமில் யாருமே தூங்காதே இருக்க முடியாது. உலகத்தில் உள்ளவங்க அத்தனை பேரும் தூங்கிடுவாங்க. அந்த ஒரு செகண்டு தூங்காத யாராலும் இருக்க முடியாது. அது எப்படி தான் தூக்கம் வருதுன்னா அந்த ஒரு செகண்ட் தூங்கிடுவாங்க. அந்த மலையினுடைய வெயிட்டு குறைஞ்சி இதாகிற நேரம் அந்த வானத்திலிருந்து ஒரு சக்தியை அந்த வானசாஸ்திரிகள் சொல்லுவாங்க, அந்த சக்தியானது பூமிக்கு வரக்கூடிய நேரத்தில் செயலிழக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மலைகள் துரும்பு மாதிரி ஆகிடும் அப்படின்றாங்க. ஒரு 2 செகண்டுக்குள்ளே அந்த 2 செகண்டு அந்த உலகத்தில் உள்ளவங்க அத்தனை பேரும் தூக்கத்தில் தான் இருப்பாங்க. உட்காந்துனே இருந்தாலும் அந்த தூங்கிடுவார். 2 செகண்டு என்ன நடக்குதுன்னு தெரியாது. அதான் சொல்கிறாரு, உலகெல்லாம் பறவை என் உள்ளத்தில் இருந்தேன் அழகிலா ஒளி செய் அருட்பெருஞ்ஜோதி அப்படின்றார். இந்த உலகமெல்லாம் பரவறதுக்கு என் உள்ளத்தில் நீங்கள் இருக்கணும். அப்படி இருந்தால் அழகிலா அருள் செய்ய வேண்டும். இந்த உலகெல்லாம் இறைவனை பற்றி நான் பேசுவேன், உலக மக்களுக்கு தெரிவிப்பேன் அப்படின்னு சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு, தேகமும் போகமும் அடியவருக்கே கிடைக்கும் அப்படின்றார். தேகம் வந்து இந்த சுத்த தேகமாக கிடைக்கணும், அப்போதான் அந்த அடியவருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். நோவாது நோன்பு என்னைப்போல் யார் அடைந்தார்? இறைவனை கேட்கிறார். நோவாத நோன்பு என்னைப்போல் யார் அடைந்தார்? சாகாத வரம் என்னைப்போல் பெற்றவர் யார்? கேள்வி கேட்கிறார் பாருங்க. சாகாத வரம் என்னைப்போல் பெற்றவர் யார் அப்படின்னு இறைவனை கேட்கிறார். அதுக்கு இறைவன் வந்து பதில் சொல்றார். அதுவும் யாரும் கூட கேட்கல, சற்றே அற அப்படின்னு சொல்றார். சாகாத வரம் என்னைப்போல் பெற்றவர் யார், சற்றே அறை அப்படின்றார். அதை சொல்லு அப்படின்றார் அழுத்தமா. அதுக்கு இறைவன் பதில் சொல்றார்.
298வது வரி அகவல்ல, உன்னை தவிர வேறு யாரும் இங்கே இல்லை சொல்லிட்டார். இந்த பூமியில் இந்த வரத்தை பெற்றவங்க நீதான், நோகாத நோன்பு எடுத்தவர் நீதான், சாகாவரம் பெற்றவர் நீதான், வேற யாரும் இல்லைன்னு அவர் சொல்லிட்டாராம் பதில். உன்னை தவிர வேற ஆள் இல்லைப்பா அப்படின்ட்டார். இறைவன் வந்து அடியார்களை சோதிப்பது உண்டு. ஏன்னா இவங்க திடகத்தமாக இருக்கிறாங்களா இல்லையா, மனம் உடைஞ்சிடுறாங்களா அப்படின்றது அடியார்களை சோதிப்பாங்க. அதான் இறைவனுடைய வழக்கம். அப்போ இறைவனை கேட்கிறார், என்னை நீ சோதிக்கலாமா? என்னை பார்த்து இறக்கப்பட்டு இந்தா மகனே என்று அருளை கொடுத்தாய். என்னை பார்த்து இறக்கப்பட்டு அருளை கொடுத்துட்ட, என்னை நீ சோதிக்கலாமா அப்படின்றார். அவர் எப்படி சோதிக்கலாமான்னு கேட்குறாருன்னா, யாழ்ப்பாணம் ஆறுமுக நாவலர் வந்து அருட்பாவுக்கு கேஸ் போடுறாரு. அப்புறம் இப்போ தங்கம் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு கூடலூர் மாவட்ட கலெக்டர் வெள்ளக்காரத்துறை வந்து இவரை சோதனை பண்ணுறாரு. அப்போ அவர் பெரம்பை கொண்டான்னு சொல்லி பெரம்பை அப்படி உருவினார். அந்த பெரம்பில் இருக்கிற வெள்ளி பொன் பூரா தங்கமாகி போச்சு. ஆஹா, இவர் வந்து உண்மையான ஞானி, பற்றற்றவர், அதனால தான் தொட்ட உடனே பொண்ணாகி போச்சு. ஐயா என்னை தொட்டுருவாதீங்க, நானும் பொண்ணாயிட்டேன்னா வீட்டுக்கு போகணும், எனக்கு குடும்பம் இருக்குதுன்னார். நானும் பொண்ணாயிட்டேன் என்ன பண்ணுறது, என்னை தொடாதீங்கன்னார். அதுபோல் இது போல் சோதனைகள். அதான் இறைவன் இடத்துல கேட்குறார், என்னை சோதிக்கலாமா? என்னை பார்த்து இறக்கப்பட்டு இந்தா மகனே என்று அருளை கொடுத்தாய். அதான் சொல்றார், சைவம் முதலாக நாட்டி, சைவம் முதலாக நாட்டி, பல சமயங்கள் எல்லாம் தனித்தனி காட்டி, பல சமயங்கள் எல்லாம் தனித்தனி காட்டி, தெய்வம் மீது வந்து பாரீர், தெய்வம் மீது வந்து பாரீர், திரு சிற்றம்பலத்தே திருநட ஜோதி, தெய்வம் இது வந்து பாரீர் அப்படின்னு சொல்லி அந்த ஆனந்தமாக அந்த பாட்டை பாடுறார். சைவம் முதலாக பல சைவம், வைணவம், இப்படி எல்லா சமயமும் இருக்குது, 6 சமயம். அதில் சொல்கிறார், தெய்வம் மீது வந்து பாரி. சைவெல்லாம் தனித்தனியாக காட்டுது, சைவம் வந்து ஈஸ்வரன் தான், சிவன் தான் கடவுள், வேறு கடவுள் இல்லையே அப்படின்னு சொல்லும். வைணவம் பெருமாள் தான் சொல்லும். சாத்த சமயம் சத்தியம் தான் சொல்லும். சூரிய வழிபாடு பண்ணுறவங்க சூரியன் தான் தெய்வம்னு சொல்லுவாங்க. முருகனை வழிபடுறவங்க முருகன் வழிபாடு தான், முருகன் தான் தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கடவுளே வேறு கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் விநாயகனை கும்பிட்றவங்க அவங்க வந்து விநாயகர் தான் முதல் முதல் கடவுள், அது பிறகு கடவுள் இல்லைன்னுவாங்க. அவர் தான் முன் கடவுள். அப்ப என்ன சொல்கிறாரு, சமயங்களெல்லாம் தனித்தனியாக காட்டுச்சு, இது தெய்வம், இது என் தெய்வம், அந்த தெய்வம்னு. திரு சிற்றம்பலத்தே திருநடஜோதி தெய்வம் இது வந்து பாரி. இந்த மாடத்தில் கூடத்தில் இங்கே நின்று பார்த்தீங்கன்னா தெய்வம் தெரியும். இந்த தெய்வத்தை தான் நீங்கள் பலவாறாக எல்லாம் சொல்கிறது இதே தெய்வம் தான். இதை பலவாறாக நீங்கள் சொல்கிறீங்க, பல விதமாக சொல்கிறீங்க, அவங்கவுங்க கொள்கைக்கு ஏற்ப சொல்கிறீங்க. அதே போல் நீங்கள் எந்த கடவுள் பேரில் நீங்கள் என்னை பாடல் பாட சொன்னாலும் நான் அந்த கடவுள் பேரில் பாடல் பாடுவேன், எழுதுவேன். ஆனால் அருட்பெருஞ்ஜோதி சாய்வாக தான் நான் பாடுவேன். அருட்பெருஞ்சோதியாக கருதி தான் பாடுவேன். அருட்பெருஞ்ஜோதி சாய்வாகத்தான் இருப்பேன். அது முருகன் மேல் பாடினாலும் சரி, எந்த கடவுள் மேல் பாடினாலும் சரி, அருட்பெருஞ்சோதியாக பாவித்து பாடுவேன். ஏன்னா மக்களுக்கு ஏற்றவாறு நடக்க வேண்டும். காம குரோத மத மாச்சரியம் எல்லாம் இருக்கக்கூடாது. அதனால் நான் வெறுப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் இறைவனையே அருட்பெருஞ்சோதியாகவே நினச்சி அனைத்து கடவுளுக்கும் பாடல் எழுதினேன் அப்படின்னு சொல்கிறார். இகநிலை என்பது உலகியல். அதனால் இந்த உலகில் இருக்கிறேன் இகநிலையில், அதனால் யாருக்கும் எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாதுன்றது தான் அனைத்து கடவுளுக்கும் பாடல் எழுதினேன் அப்படின்றார். பரநிலை என்பது அருளியல். பரநிலைன்னா மேலே அண்டத்தில் அது அருள். அதனால் நான் ரெண்டுலையுமே இருக்கிறேன். இப்போ யுகத்தில் இருக்கிறேன். இவங்க சொல்கிற மாதிரி அவங்களுக்கு சாய்வா, ஆனால் எண்ணங்கள் பூரா எனக்கு அங்கே தான் இருக்கும். அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய சாய்வாக தான் பாடுவேனே தவிர மற்ற கடவுள் மேலே நான் பாடுவதில்லை என்று சொல்கிறார். அதனால் எனக்கு கிடைத்த தகவலை தங்களுக்கு கிடைக்க வழங்குகின்றேன். இதை பார்க்கின்ற அன்பர்கள் தங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணி அனைவருக்கும் இந்த செய்தியை தெரியப்படுத்துங்கள் என்று மிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். ஜோதி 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 சுயம், ஜோதி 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 வரம். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி.